கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த நிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான நிச் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி ரொம்ப பழைய பழைய புக்கு, அதுவும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிற புக்கு. அதுவும் வந்து இது மாதிரியான புக்கும் வந்துட்டு இப்போ நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு எனக்கும் ஆச்சரியமாக இருக்குது. பட் இதில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன ஸ்கில்ஸ் தேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் கவர் மட்டும் நல்லா டிசைன் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும், வேற எதுவுமே இல்லை. இதில் வந்துட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் கலரிங் புக்காக இருக்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம், அதுவும் இல்லை. இது வந்துட்டு ஏதாச்சும் மேஸு சூடுக்கோ அது மாதிரி பசில் புக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் இல்லை. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா லைன்டு நோட் புக், சரிங்களா? இந்த லைன்டு நோட் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இது மாதிரியான நிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து இமீடியட்டாக நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அது இமீடியட்டாக நான் இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் இப்போ தான் நான் வந்து இது மாதிரி நான் நிச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் ஃபைண்ட் அவுட் பண்ணேன். அதுவும் வந்துட்டு புக் போல்ட் யூஸ் பண்ணி தான், சரிங்களா? ஸோ அது எது மாதிரியான நிச்சு, அது அந்த ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு புக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேக்ஸ் கணக்கில் வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த புக்கை வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுறேன், அந்த நிச்சம் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். இப்போ இமீடியட்டாக நீங்கள் புக்கு போட ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வீக்கில் வந்துட்டு ஒரு 3 டேஸில் லைவ் வந்துடும். டெஃபினட்டாக உங்களோட புக்கு வந்துட்டு சேல்ஸாக ஸ்டார்ட்டும் ஆகிடும், சரிங்களா? சரி வாங்க, நான் எப்படி அதை ஐடென்டிஃபை பண்ணேன், ப்ளஸ் அந்த புக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, மந்த்லி எவ்வளோ சேல்ஸ் ஆகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் வந்துட்டு இப்போ வந்து புக் போல்ட் அப்படிங்கிற அந்த இன்டர்ஃபேஸில் இருக்கேன். நான் போயிட்டு நான் வந்து சர்ச் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். ஸோ சர்ச் கொடுத்த உடனே புக் போல்ட்டில், அதாவது நோட் புக் அப்படிங்கிற இதில் ஃபஸ்ட் எடுத்துனுமே பாருங்கள், how to live with a small pen அப்படின்னு இருக்குது, சரிங்களா? இது ஃபுல் நேம் என்னால் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, ஸோ அதனால தான் நான் அப்படியே விட்டுட்டேன். ஸோ இது வரைக்குமே நான் நோட் புக்கில் இது மாதிரி நான் புக்கு வந்துட்டு ஃபஸ்ட் இடத்துல இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த டைம் தான் வந்திருக்கு. அதுவும் பர்டிகுலராக இந்த டிசம்பரில் வந்து ஃபஸ்ட் ஹாஃப்லேயே வந்து வந்துருச்சு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து தான் எப்பயுமே வந்துட்டு எவர் க்ரீனாக இருக்கும். பட் இது வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பெஸ்ட் நிச் அப்படின்னு சொல்லுவேன், சரிங்களா? சரி வாங்க, இந்த ஒரு புக்கில் வந்துட்டு என்னென்ன வேலை இருக்குது, ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி வந்துட்டு கவர் டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த நிச்சுக்கு போயிடலாம். How to live with a small pen அப்படின்னு போட்டோம்னா, so total number of books வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 87 புக்கு தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து இப்போ இமீடியட்டாக நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் வந்து புக்கு உங்களுக்கு வந்து ஒரு 3 டேஸில் லைவ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்துட்டு நான் நெக்ஸ்ட் பேஜில் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அந்த புக்கு. ஸோ இந்த புக்கில் வந்து பாருங்கள், டோட்டலாகவே 32 ரிவ்யூஸ் தான் இருக்குது. எந்த அளவுக்கு ரிவ்யூஸ் கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நம்ம புக்கு வந்துட்டு அதிகமாக முன்னாடி வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. புக்கும் கம்மியாக இருக்கணும், ரிவ்யூஸும் ரொம்ப கம்மியாக இருக்கணும். தென் இதில் வந்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் நான் இந்த உள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் லைன்டு நோட் புக் தான், உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுறேன், டோட்டலாக 32 ரிவ்யூஸ் இருக்குது, ரேட்டிங்ஸ் இருக்குது.
அண்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுவும் வந்து இதுக்கு இது ரெண்டில் இருக்கிற சிமிலாரிட்டிஸ் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது மாதிரியான கவர் வந்து டிசைன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து இந்த ஒரு புக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து இதோட ரேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா 428. இதுதான் வந்து இதோட ரேங்கிங் இங்கே போட்டாச்சு. ஸோ போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு 112 பேஜஸ் இருக்குது, 5.99. இது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா $366 வந்து ஏர்ன் பண்ணுது. ஒரு மந்த், இந்த மந்த் மட்டும் பார்த்தீங்கன்னா $11,000 வந்துட்டு ஏர்ன் பண்ணுது. சரிங்களா? 1000 இல்லைங்க, $11,000. ஸோ $11,000 அப்படின்னா 9,33,000 ரூபா இந்த ஒரு புக்கு மட்டும் ஏர்ன் பண்ணுது. சரிங்களா? இது உண்மைதான். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்காக நான் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு 3 கவர் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரியான கவர் வந்து டிசைன் பண்ணுங்கள். ஸோ இது வந்துட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கவர், இது வந்துட்டு இப்போ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய கவர். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட் பிளேஸில் இருக்கக்கூடிய கவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீவேர்ட் போட்டோம்னா இது வந்துருச்சு. ஸோ அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த ரெண்டுக்குள்ள சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படின்னு பாருங்கள். So how to live with a small pen அப்படின்னு இருக்கு. இது ஃபுல்லாக கேபிட்டல் லெட்டரில் போட்டிருக்காங்க. பட் ஓல்டு புக் வந்து பார்த்தீங்கன்னா how to live with a small பென்னுங்கிறது வந்து ஸ்மால் லெட்டரில் இருக்குது. ஓகேங்களா? தென் ரெண்டு இமேஜஸ் இருக்குது. இவர் வந்து ஸ்கேன் ஏதோ ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. இவர் வந்து வெறுமனே இருக்கிற மாதிரி இருக்குது. பை டாக்டர் அப்படின்னு போட்டிருக்கு. பை டாக்டர் அதோட ஆத்தர் நேம். சரிங்களா? இது மாதிரி போடுங்க. ப்ளஸ் இந்த புக்கும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. பாருங்க, இது மூணுமே வந்துட்டு ஆடு ரன் பண்ணாமல் தான் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு ரெண்டு நீச்சில் போடுங்க. How to live with a small பென்னு போடுங்க, living with an unusual small pen அப்படின்னு போடுங்க. இது ரெண்டு புக்குமே போடுங்க. ஸோ இதுக்கு கவர் மட்டும் நீங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து 6x9 டைமென்ஷனில் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். டோட்டல் நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து 109. ஸோ அந்த புக்குக்கு உண்டான இன்டீரியர் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் புக் போல்ட் அப்படிங்கிறத போய்க்கிறேன். புக் போல்ட் ஸ்டூடியோ அப்படிங்கிறது. ஸோ போனதுக்கப்புறம் இதில் வந்து அதாவது நீங்கள் ஒரு புக் போல்ட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு வந்து நிச்சு வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இமீடியட்டாக புக் போடவும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே சேம் டைம் வந்து இன்டீரியரை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட் போயிட்டு நியூ ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்துக்குவேன். ஸோ இது என்ன டைமென்ஷன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ இந்த டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 6x9 டைமென்ஷனில் இருக்குது. ஸோ 6x9 டைமென்ஷனுக்கு நம்ம வந்து இதை மாற்றிக்கணும். ஓகேங்களா? 6x9. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பென்னுன்னு மட்டும் நான் கொடுத்துட்றேன். அந்த டோட்டல் நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து 109 அப்படின்னு கொடுத்துட்டு கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கிரியேட் ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்துட்டு அதுக்குண்டான இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஜஸ்ட் வந்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இந்த ஐக்கான் நான் பேஜ் டெம்ப்ளேட் கொடுத்துட்றேன். இங்கே வந்து லைன் அப்படின்னு கொடுத்துட்றேன். சரிங்களா? லைன்டு நோட் புக். சரிங்களா? நோட் புக்குன்னு கொடுக்கலாம். ஸோ வெறும் நோட் புக்குன்னு கொடுத்தாலும் வரும். Okay, so ruled, so ruled with ஃபீல்டுன்னு இருக்குது. ஸோ ஜேர்னல்னு இருக்குது. நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள அவங்களுக்கு வந்து எது மாதிரி வந்து ஆல்ரெடி அவங்க கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை பார்ப்போம். ஸோ அதில் இருந்து நம்ம வந்து ஒரு இன்புட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து உள்ளே வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு லைன்டு மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது வந்து எப்படின்னா நடுவில் வந்துட்டு இது இல்லை. சரிங்களா? அதாவது ஃபீல்டு இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஜேர்னல் இது மாதிரி நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நேரோ ஜேர்னல் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அல்லது வைடு ஜேர்னல் கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா செலக்ட் ஆல் கொடுத்துக்குங்க. செலக்ட் ஆல் கொடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டினியூ டு ஆப்ஷன்ஸ்னு கொடுத்துக்குங்க. ஸோ சப்மிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்டீரியர் ரெடி வித்தின் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்டீரியரும் நீங்கள் கிரியேட் பண்ணிட்டீங்க. அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிச்ச ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களோட இன்டீரியர்ஸ் எல்லாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இதை வந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்டு CMYK print. சரிங்களா? டவுன்லோட் கரண்ட் ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்துட்டு நான் கொடுத்தேன்னா இது வந்து டவுன்லோட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கவரும் இதில் கூட நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். ஸோ கவர் கிரியேட் பண்ணுறதும் ரொம்ப சுலபம்தான். ஸோ ஒன்ஸ் இது டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவரும் வந்துட்டு இதில் டிசைன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த புக் போல்ட் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் உங்களுக்கு தேவை அப்படின்னா நான் வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து உங்களுக்கு வந்து 20% ஆஃபரில் வந்துட்டு கோட் ஒன்று இருக்குது. சரிங்களா? அந்த கோடு நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு உங்களுக்கு 20% வந்துட்டு ஆஃபரில் நீங்கள் வந்துட்டு இந்த சாஃப்ட்வேர் வந்துட்டு 1 மந்த்துக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அண்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எகெயின் நீங்கள் எப்போ தேவையோ அப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்துட்டு 2 in 1, அதாவது பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டீரியரும் சீக்கிரமாக க்ரியேட் பண்ண முடியும். அதே சேம் டைம் வந்து கவரும் நம்ம வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு ஆப்ஷனும் வந்துட்டு இதில் ஒன்லி நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ வந்துட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது. டவுன்லோட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 60 to 70 pages வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ 109 பேஜஸ் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர் கிரியேட் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து ரெடி பண்ணி நீங்கள் கவரும் கிரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து எந்த டைமென்ஷனில் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துக்கலாம். ஸோ 6x9 தான் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்கும் வந்து 6x9, ஓகேங்களா? So 6x9 format, then 109 pages இருக்கிற மாதிரி நம்ம வந்து புக் போல்ட்டு, அதாவது KDP கவர் கால்குலேட்டர் போயிடுங்க. ஸோ கவர் கால்குலேட்டர் போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் போயிட்டு பேப்பர் பேக் கொடுத்துக்குங்க. Black and white, so white paper left to right. So இதில் வந்துட்டு இன்ச்சஸ், ஸோ 6x9 அப்படிங்கிறது இதில் கொடுத்துக்கிட்டு இதில் வந்துட்டு 109 பேஜஸ் வந்து கொடுத்துட்டு கால்குலேட் டைமென்ஷன் அப்படின்னு கொடுத்துக்குங்க. சரிங்களா? இது கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த டைமென்ஷனில் நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இதை டவுன்லோட் ஆகிடுச்சு. நம்ம வந்துட்டு கவர் வந்து கிரியேட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ ப்ராஜெக்ட், ஸோ எகெயின் வந்து நியூ ப்ராஜெக்ட் போய்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே வந்து நம்ம இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கவர், இங்கே வந்துட்டு கவர் வந்து கிரியேட் பண்ணிக்கணும். சரிங்களா? இன்டீரியர்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து வெறுமனா வந்து கவரில் மட்டும் நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ப்ராஜெக்ட், நியூ ப்ராஜெக்ட், இந்த இடத்துல கவர், பேப்பர் பேக் கவர்னு மட்டும் இருக்கட்டும். ஸோ 6x9 109 pages அப்படியே இருக்கட்டும். Standard black and white interior, சரிங்களா, வித் ஒயிட் பேப்பர் அப்படிங்கிறது கொடுத்துட்டு கிரியேட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான இது ஓப்பன் ஆகிடும், இன்டர்ஃபேஸ் ஓப்பன் ஆகிடும். ஸோ இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துட்டு அந்த டைமென்ஷனில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம வந்துட்டு ஒர்க் பண்ணணும். சரிங்களா? இப்போ இது வந்து அந்த கவர் டெம்ப்ளேட் ஆக்குப்பட்டி அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இங்கே ஃபஸ்ட்டு வந்து கலர் நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது மாதிரியான ஒரு லைட் கலரில் இருக்கிற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், கவரோட இது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறேங்க. ஸோ இது மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரியான கவர்ஸு யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். சரிங்களா? ஆட் ஏ ஹெட்டர்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, so how to live with a small pen அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரு அடிச்சுக்கோங்க. என்ட்ரு அடித்ததுக்கப்புறம் இதை வந்துட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் தான். ஸோ எகெயின் வந்துட்டு இங்கேயும் வந்து என்ட்ரு அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so how to live with a அப்படின்னு இருக்கு, இது அப்படியே இருக்கட்டும். ஸோ ஸ்மாலுங்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கலரை மட்டும் இந்த இடத்துல இதுக்கு அதாவது ரெட் கலரில் இருக்கிற மாதிரி, மற்றது எல்லாமே பிளாக் கலர் இருக்கிற மாதிரி. ஸோ கலர் கூட இது கூட லைட் கலரில் இன்னும் கொஞ்சம் லைட் கலரில் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இது மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் கவரும் க்ரியேட் பண்ணிக்கலாம், இன்டீரியரும் க்ரியேட் பண்ணிக்கலாம், அந்த ஸ்னிச்சும் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு இதில் இருக்கிற சிமிலாரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் வேணும். சரிங்களா? ஸோ சர்ச் பண்ணுற மாதிரி இமேஜஸ். ஸோ இமேஜஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன்ஸ் இருக்குது. டெம்ப்ளேட்ஸ் சாரி அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் போகணும். ஓகேங்களா? ஸோ எலமெண்ட்ஸில் போயிட்டு சர்ச் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏதாச்சும் அதாவது ஒரு மேன் வந்து சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இதில் போகக்கூடாது. I think இந்த ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ பிக்ஸாப்பேயில் கூட நம்ம வந்து மேன் கார்ட்டூன் அப்படின்னு போட்டு என்டர் அடிக்கலாம். மேன் கார்ட்டூன் போட்டு என்டர் அடிச்சிங்கன்னா அப்படி வரும். ஸோ இதில் வந்துட்டு ஒரு ஃபன்னியாக இருக்கிற மாதிரி, ஓகேங்களா, ஒரு ஃபன்னியாக இருக்கிற மாதிரி ஒரு இமேஜஸ் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி. சரிங்களா? இந்த இமேஜ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இமேஜ் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கவர் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. வித்தின் ஒரு 2 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து கவரும் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதுவும் வந்துட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ ரெண்டும் வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து அவுட்புட் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இன்ஃபோல்ட் ஓப்பன் கொடுத்துக்கலாம். So paper back interior. So paper back interior நான் இப்போ கிளிக் பண்ணுறேன். அந்த இன்டீரியர் எப்படி அவுட்புட் வந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ நான் வந்துட்டு கவர் ரெடி பண்ணது ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து இன்டீரியர். ஓகேங்களா? இன்டீரியர் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ 109 பேஜஸ்க்கு வந்துட்டு இன்டீரியர் கிரியேட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு கவர். ஸோ கவர். ஓகேங்களா? ஸோ கவரும் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த புக் போல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூட்டிலைஸான ஒரு டூல் தான். உங்களுக்கு வந்துட்டு அதாவது நிச்சு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும், இன்டீரியரும் கிரியேட் பண்ண முடியும். Not only இது மாதிரி இன்டீரியர் மட்டும் இல்லை, உங்களான activity book, puzzle book, sudoku book கூட நீங்கள் கிரியேட் பண்ணலாம். மேஸ் புக்கு மாதிரியான ஆக்டிவிட்டி புக்கும் கிரியேட் பண்ண முடியும், கவரும் கிரியேட் பண்ண முடியும். சரிங்களா? மொரோவர் நீங்கள் வந்துட்டு ஒரு 25 to 50 book போட்டாச்சு, எனக்கு வந்து சேல்ஸ் கிடைக்கல அப்படின்னா நான் வந்துட்டு கிரியேட் பண்ண கோர்ஸ் இருக்குது. அதில் நான் எனக்கு கிடைச்ச சக்ஸஸ் அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் அந்த கோர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கோர்ஸில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் கிடைச்ச ஃபார்முலாஸ், ஐடியாஸ் எல்லாமே நான் அதை வந்து இன்புட்டாக கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
அண்ட் இது மாதிரியான நிச்சயம் இமீடியட்டாக போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். And see in the next video. Take care, bye.